Hi hello beautiful souls, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் எனது வாழ்க்கையை அழகாகவும் சூப்பராகவும் செம்மையாகவும் ஹாப்பியாகவும் ஒவ்வொரு நாளும் அனுதினமும் ஒவ்வொரு நொடியும் ரசித்து ருசித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என் குடும்பத்தாருடன் அப்படிங்கிற ஒரு பதிவை நீங்கள் பார்த்துட்ருக்க வேலைக்கு நடுவில் எப்பப்பெல்லாம் உங்களுக்கு தோணுதோ அப்போல்லாம் இந்த வாக்கியத்தை நீங்கள் அடிக்கடி சொல்லிகிட்டே வாங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக நீங்கள் நினச்ச வாக்கியம் உண்மையாகவே நடக்குங்க. இது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தாங்க. நம்பி நீங்கள் நம்புனீங்கன்னா அது கண்டிப்பாக நடக்கும். அதுக்கப்புறம் வந்து உதவும் கரங்களுக்கு தினமும் உதவிட்டே வரீங்க. பேர் கூட சொல்ல விரும்பல, ஆனால் டொனேஷன் பண்ணிகிட்ருக்கீங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப தேவை. எனக்கு இல்லை, கஷ்டப்படுறவங்களுக்கு தேவை. கண்டிப்பாக ரொம்ப நன்றிங்க. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் ரீடிங் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிட்டு உங்கள் எனர்ஜியை பாசிட்டிவிட்டியாக வைங்க. கவுளி அடிக்குது ஸ்டார்டிங்கில், நீங்களும் கன்ஃபியூஷனாக இருக்கீங்களா? ஓகே, சரி. இப்போ வந்து கார்ட்ஸ்லாம் வந்து கண்ணா பின்னான்னு குழம்பி இருந்தது, அதெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டோம். இப்போ கடவுளோட அந்த ஸ்பிரிட்டோட எனர்ஜிலாம் வந்துடுச்சு. ஏன்னா ஸ்டார்டிங் பண்ணுறப்பயே கவுளி அடித்தாச்சு, நாங்கள் வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் கண்டிப்பாக அங்கே வந்து தெரிய வருது. இதுக்கப்புறம் கடவுளோட என்ன தெரிஞ்சுக்கணும் இன்றைக்கே நீங்கள் அப்படிங்கிறது பார்க்கலாமா? பார்க்குறவங்க இன்னைக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்? Please spirit. Wow, இந்த கார்டு பார்த்தீங்களா? இந்த கார்டும் ஃபஸ்ட்டு கார்டு இது வரைக்கும் வந்ததே கிடையாது. பணத்தட்டுப்பாடு, பண தேவைக்காக நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க நிறையா பேர் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தெளிவாக தெரிஞ்சதுனால தான் கடவுள் வந்து டென் ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் அபண்டன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அபண்டன்ஸ்னால் இதுக்கு மேலே ஒன்றுமே இல்லை. அவ்வளோ ஒரு எல்லாத்துலேயுமே செல்வ செழிப்பு, பிஸ்னஸ்லையாக இருக்கட்டும், நிலம், வீடு, வசதி எது வாங்குறதா இருந்தாலும் எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து ஒரு அபண்டன்ஸ் தான். நிறைய வெல்த் விஷயமா இருக்கட்டும், ஃபினான்ஷியலாக இருக்கட்டும், எல்லாமே செக்யூரிட்டியான ஒரு பர்சன் தான். ஃபேமிலி லெவலில் long term success, long term happiness அந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி உங்களுடைய பங்களிப்பு அந்த குடும்பத்தில் நல்லாவே இருக்கும். அந்த குடும்பமே வந்து சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ண அத்தனை விஷயமும் வந்து கண்டிப்பாக நடக்க ஆரம்பிக்குது. கான்ஃபிடென்ட் உங்களுக்குள்ளே நிறையா வர வர ஆரம்பிக்குது. ரியலைசேஷனாக நீங்கள் கனவுல பார்த்துட்டு இருந்த அத்தனை ஒரு ட்ரீம்ஸுமே உங்கள் கண்ணு முன்னாடி ரியலைசேஷன் வரப்போகுதுங்க. செம்மையான பவர்ஃபுல்லான கார்டுங்க. உங்களுக்கு இந்த கார்டை மட்டும் பாருங்களேன், அழகாக திரும்பி வந்து நான் தான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு எனர்ஜெட்டிக் கார்டுங்க.
பண விஷயத்தில் தான் நிறைய பேருங்க பார்க்குற வேலையில் வந்து எனக்கு ஏற்ற சம்பளம் கிடைக்கல, எனக்கு நல்ல வேலை கிடைக்கல, படித்த படிப்புக்கு சரியான நான் உத்தியோகம் பண்ணலை அப்படின்லாம் நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணிட்டுருக்கீங்க. கண்டிப்பாக எல்லாமே நடக்குதுங்க. நெக்ஸ்ட் என்ன கார்டு வருது பார்க்கலாமா? Please spirit. அடுத்து யார் வர போகிறீங்க? இந்த கார்டு தான் நேற்றுக்கு வந்துச்சு. இதே கார்டு திரும்ப திரும்ப வருதுன்னா அதே எனர்ஜியில் இருக்கீங்க. தயவு செஞ்சு புதுசாக வர்றவங்க என்னோடய பழைய வீடியோஸ்லாம் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி நீங்கள் உங்களை மாற்றிக்கணும் நிறையா விஷயம் சொல்லியிருக்கேன், தொடர்ந்து சொல்லிகிட்டே தான் இருக்கேன். ஒரு விஷயம் வந்து தொடர்ச்சியாக நம்ம சொல்லிகிட்டே இருக்க இருக்க சப்கான்ஷியஸ் மைண்டில் பதிஞ்சு அதுவே உங்கள் வாழ்க்கையில் ஒரு அங்கமாகவே ஒரு ப்ராக்டிஸாகவே ஆகிடும். இந்த மாதிரி நிறையா பேர்னால நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம், நிறைய பேர் ஏமாற்றிருக்கலாம், நிறைய பேர் நம்ப நம்ப வச்சு ஏமாற்றிருக்கலாம். அந்த ஒரு விஷயம்லாம் இருந்தது அப்படின்னா அது எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற நிறையா விஷயம் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கேன். நிறைய சீக்ரெட் உங்கள் வாழ்க்கைக்கு எது எது தேவை, எந்த விஷயத்தை நீங்கள் வந்து இப்போதைக்கு நீங்கள் கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிற நிறைய விஷயம்லாம் வந்து கற்றுக் கொடுத்துருக்கேன். எதையுமே திரும்பி பார்க்காதீங்க, அவ்வளோதான். உங்கள் வாழ்க்கையில் நடந்த எல்லா கெட்ட விஷயங்களும் அது பாஸ்ட், கடவுள்கிட்ட விட்டுருங்க. ஃப்யூச்சர் அது பயம், பயம் கலந்த ஒரு விஷயம். அது எப்படி இருக்க போதோ அது நமக்கு தேவையில்லைங்க. அது அங்கே நடக்கிற விஷயம்லாம் கடவுள் தான் பார்த்துக்கிறாரு, அதையும் விட்டுருங்க. பழசு முடிஞ்சு போச்சு. ப்ரெசண்ட்டில் நீங்கள் எப்படி வாழணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் உங்களுக்கு இப்போ அவேர்னஸில் நீங்கள் இருக்க வேண்டிய ஒரு ஒரு எமோஷன்ஸ் கொடுத்து இருக்க வேண்டிய ஒரு விஷயங்க. திரும்ப திரும்ப அதே கார்டு வருது அப்படின்னா திரும்ப திரும்ப அதே நினச்சி நினச்சி நீங்கள் பார்த்து உங்கள் லைஃப்பில் இருக்கிற சந்தோஷத்தை தொலைச்சிக்கிட்டு அப்படியே ஸ்டக்காகி ஸ்டக்காகி நிற்கிறீங்க. நிறைய பேரோட வாழ்க்கை அப்படி தான் இருக்குது. வாவ், இந்த கார்ட்ஸ் எல்லாமே எப்படி வருது அப்படின்னா, நான் வருவேன், நீ வருவேன், நான் வந்து தான் தீர்வேன் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா உங்களுடைய எனர்ஜி வந்து நிறைய பேரோட எனர்ஜி வந்து பயங்கரமாக இருக்குங்க. இதுக்கு மேலே என்னால் ஒன்றுமே கிடையாது, எல்லாத்தையும் அனுபவிச்சிட்டேன் வாழ்க்கையில். பல ஜென்மத்தில் நான் செஞ்ச பாவத்துக்கு உண்டான அந்த ஒரு கர்மாலாம் இந்த ஜென்மத்திலே பட்டு தீர்த்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் பாருங்கள். எவ்வளோ இருக்கும், ஒரு ஜென்ம பாவமே நம்மளால் தீர்க்க முடியாது. ஒரு பல ஜென்ம பாவத்தையும் சேர்த்து வச்சு இந்த ஜென்மத்தில் கழிச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த அளவுக்கு பெயின். நிறையா விஷயங்கள் எதுவுமே நீங்கள் நடக்கலை, நீங்கள் நினச்ச விஷயம் எதுவுமே நடக்கலை, நீங்கள் நம்பின விஷயம் எதுவுமே உங்கள் கையில் கிடைக்கல, எதுவுமே தெரியல. நீங்கள் உனக்கு வேணும்னு நினைக்கிறீங்க, அந்த விஷயம் வேணும் இருக்கிற மாதிரி இருந்தது, இப்போ காணோம். எல்லாமே ஒரு மாயையான ஒரு விஷயமா இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனில் தான் உங்களால் வந்து எப்படா நம்ம வாழ்க்கையில் ஃப்யூச்சரில் எப்படி வந்து எந்திரிச்சு நிற்கிறது அப்படின்னே தெரியல. உங்களுக்கு எந்திரிக்கவே முடியல. அப்புறம் தானே நிற்கிறதுக்கு அடுத்த ஸ்டேஜ்.
அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்குது. வாழ்க்கையே கொலாப்ஸ் ஆன மாதிரிங்க. தோல்வி மேலே தோல்வி, அடி மேலே அடி, இடி மாதிரி ஒவ்வொரு சுச்சுவேஷன்லையும் ஃபெயிலியர் தான், பெயின்ஃபுல்லான சுச்சுவேஷன், நம்பிக்கை துரோகம், காயங்கள், வடுக்கள், ரணங்கள், இந்த மாதிரி என்னென்ன பேர் கொடுக்கலாம் உங்கள் பெயினுக்கு அப்படின்னா அத்தனையும் கொடுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பெயின், அந்த அளவுக்கு வந்து என்ன நடந்திருக்குங்க, பிட்ரேயல் நடந்திருக்கு, ஏமாற்றம் நடந்திருக்கு. இந்த ஏமாற்றம் நடந்ததுனால தான் தொடர்ச்சியாக வருது பாருங்கள். இந்த ஏமாற்றம் நடந்ததுனால இந்த பெயின் வந்து உங்களால் எந்திரிக்க முடியல. இப்போதைக்கு உள்ள சுச்சுவேஷன் இப்போதைக்கு உள்ள சுச்சுவேஷன் உங்களால் எந்திரிக்க முடியல. ஆனால் இதே சுச்சுவேஷன் எப்படி மாறப்போகுது அப்படின்னா, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஃபன் என்ஜாய்மெண்ட்டோட உங்கள் வாழ்க்கையை வந்து சந்தோஷமாக தான் மாறத்தான் போகுது. செலிப்ரேஷன் இருக்குது உங்கள் வாழ்க்கையில். நிறைய க்ரியேட்டிவிட்டியாக உங்களுடைய உங்களை ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு செல்ஃப் லவ் பண்ணிவிட்டு போனீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் அந்தவோட இந்த கார்ட்ஸோட ஒரு நெகட்டிவ் சாயெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் வராது. அவ்வளோதான். இதெல்லாம் வந்து திரும்பியே பார்க்காது உங்கள் வாழ்க்கையில். நல்லா தேவை திரும்பி பார்க்காது. உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய விஷயம் என்ன, இதுதான். இந்த பணம் குறித்து நீங்கள் அபண்டன்ஸ், மணி அபண்டன்ஸு எல்லாத்துலேயுமே வந்து அபண்டன்ஸான ஒரு லைஃப் இருக்கும், ஒரு செலிப்ரேஷன் இருக்கும். இந்த ரெண்டு கார்டு மட்டும்தான் உங்களோட கார்டு. இது வந்து தேவையில்லாமல் உங்கள் வாழ்க்கையில் நடந்து முடிஞ்ச ஒரு விஷயத்தை நினச்சி நினச்சி திரும்ப நீங்கள் ரீகலெக்ட் பண்ணி பண்ணி அதுக்கு நீங்கள் உயிர் கொடுத்து திரும்ப நீங்கள் அதே விஷயத்த உங்கள் வாழ்க்கையில் நடக்க வைக்கிறதுக்கு உண்டான சுச்சுவேஷன்லாம் நீங்கள் தான் உருவாக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் தான் அட்ராக்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இங்கே வந்து அழகான ஒரு abundance abundance wealth, financial security எல்லாமே இருக்குது. எல்லா நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் என்னதுக்கெல்லாம் பண்ணியிருக்கீங்களோ எல்லாமே இங்கே வந்து வருது. எல்லாமே ரியலைசேஷனாக கண்ணு முன்னாடி வரப்போகுதுங்க. இதில் இந்த கார்டு தான் பயங்கரம் அல்டிமேட் செலிப்ரேஷன் தான். ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்குது. அது ஃப்ரெண்ட்ஷிப் கூட போய் நீங்கள் செலிப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கலாம் அந்த சந்தோஷத்தை, இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட போய் செலிப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கலாம். எல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு விஷயங்க. உங் உங்களோட அந்த ஐடியா, க்ரியேட்டிவிட்டி, அந்த சில ஸ்கில்ஸ் இதை யூஸ் பண்ணி தான் உங்களால் இந்த வெற்றி பயணத்தை அடைஞ்சு முடிஞ்சு அதை செலிப்ரேஷனும் பண்ணுறீங்க. பயங்கரமாக இருக்குங்க கார்ட்ஸு. அடுத்தது பார்க்குறவங்க என்ன தெரிஞ்சுக்கணும், இன்றைக்கி வர்ற கார்ட்ஸ்லாம் நல்லா நோட் பண்ணிங்கன்னா பாருங்கள் எப்படி வருது அப்படின்னா, நான் தான் வருவேன், என்னை நீ எடுத்து தான் ஆகணும், வேறு என்னெல்லாம் நீங்கள் தள்ளி போட முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கார்ட்ஸாக தான் நம்ம. ஐயோ, மடியில் வேறு கார்ட்ஸ் கிடக்குங்க. நான் தான் வருவேன், இங்கே பாருங்கள், அடுத்தது அப்படி தான் வருது, நான் தான் வருவேன், எப்படி என்ன நீ சொல்லாமல் போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா எனர்ஜி கார்டு அப்படி தான் வருது. வாங்க வாங்க ப்ளீஸ், பார்க்குறவங்க என்ன தெரிஞ்சுக்கணும். Wow, super. இது எப்படி வந்துச்சு பார்த்தீங்களா இந்த கார்டு?
எப்படி வந்துச்சு பார்த்தீங்களா? எல்லா கார்டுமே இன்றைக்கி வந்து என்னை நீ எடுத்து தான் ஆகணும், என்னை நீ வந்து உள்ளே போட முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த அளவுக்கு ஸ்பிரிட் இறங்கிட்டாங்க. இறங்கி இதை சொல்லி தான் ஆகணும், நீ வேறு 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 வழியே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஜஸ்டிஸ் கண்டிப்பாக கிடைக்குதுங்க. உங்களுக்கு தவறு இழைத்தவர்களுக்கு உண்டான சரியான பாடம் ஜஸ்டிஸ் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இது எது நியாயம், நியாயமற்ற தன்மை உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயம் நடந்திருக்குங்க. உங்களுக்கு நீங்கள் கொடுத்த அன்பு அங்கே திரும்பி உங்களுக்கு கிடைக்கல, அதுக்கு பதிலாக மாறா பெயின், ஒரு நம்பிக்கை துரோகம், மன உளைச்சல். சில பேர் வந்து வாழ்க்கையே ஸ்டக் ஆகி போய் உங்கள் எதிர்காலமே வந்து இவங்க தான் நினச்சிட்டு இருந்து அதுலேருந்து வெளியில் வர முடியாமல் ஸ்டக் ஆகி நிற்கிறீங்க. சில பேருக்கு வந்து கேஸ் மூலமாக பணம் வர வேண்டியது இருந்தது, அதில் ஸ்டக் ஆகிருக்கீங்க. இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே வந்து சால்வ் ஆகுதுங்க. எல்லா விஷயத்துக்கு உண்டான ஜட்ஜ்மெண்ட்டு, நியாயம், நீதி எல்லாமே வருது உங்களுக்கு. நீங்கள் வந்து பயப்படவே தேவையில்லை. இந்த டிசம்பர் மாதத்துலேயே உங்களுடைய எல்லா கஷ்டமே முடிஞ்சு அடுத்த வருஷம்லாம் பயங்கரமாக இருக்கும். நிச்சயமாக வந்து ஒரு அழகான ஒரு வாழ்க்கை பயணம் தான். ஏன்னா கடவுள் வந்தாச்சுங்க. டபுள் ஒன் டபுள் ஒன் கண்டிப்பாக டைப் பண்ணுங்கள். இந்த வந்து இதில் உங்களுக்கு பேலன்ஸும் கொண்டு வராங்க. நிறையா விஷயங்கள் உங்களுக்கு தேவையில்லாமல் எதை உங்கள் வாழ்க்கையில் நரகமாக கொண்டு வந்து விட்டுச்சோ அதுக்கு காரணமானவங்க எல்லாத்தையும் கடவுள் பார்த்துக்கிறாங்க. அவங்க வந்து தண்டனை வாங்கி கொடுக்குறாங்க அவங்களுக்கு. அதனால் நியாயம் நடக்கலை, நான் இப்படி இருக்குது, என் வாழ்க்கை இப்படி போச்சு, அவங்களாம் நல்லா இருக்காங்கன்னா அப்படிலாம் இருக்க முடியாது. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி போகும்போது அங்கே அடி விழுகும், இடி மாதிரி. அடுத்த கார்டு என்ன பார்க்கலாமா? நான் ஃபோக்கஸில் வைக்கிறேன் பாருங்கள். இன்றைக்கி வர்ற கார்டு மட்டும் என்னன்னே தெரில. அங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? நீங்கள் தானே பார்த்தீங்க எப்படி வந்து அப்படி ஜம்ப் ஆகுது பாருங்கள். நிச்சயமாக ஏன் இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டாள் வந்திருக்காங்க. ஏன் இப்படி ஒரு விஷயம்னா கடவுளோட இன்டர்ஃபியரன்ஸ்னால தான் எல்லா விஷயமும். இந்த ஜஸ்டிஸ் ஏன் வருது அப்படின்னா கண்டிப்பாக கடவுள் உள்ளே வந்துட்டாங்க. அதனால் உங்களுக்கு அன்பு கிடைக்கல, உண்மையான அன்பு கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக உண்மையான அன்பு கிடைக்குது. எல்லா பிரச்சனைகளும் இனிமேல் முடிஞ்சிருச்சு. எந்த விதமாக எல்லாமே இப்போ நியூ பிகினிங் தான் உங்கள் வாழ்க்கையில். நிறையாவே நிறையா பேருக்கு ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் வந்து இன்ட்யூஷன்லாம் நீங்கள் வந்து நிறையா கேட்க ஆரம்பிப்பீங்க. நிறைய ஒரு ஆஃபர்ஸ்லாம் இருக்குது. உங்களுக்கு வந்து காதல் வந்து ப்ரொப்போஸ் பண்ணலை அப்படின்னா ப்ரொப்போசல் நடக்குது. நிறையா பேருக்கு கல்யாணம் ஆகாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கல்யாணம் குறித்து கேட்டிருந்தீங்கன்னா கல்யாணம் நடக்குது. உங்களுடைய அந்த ஸ்கில் மூலமாக நீங்கள் ஜெயிக்கக்கூடிய நிறைய விஷயம் வந்து நடக்குதுங்க. இது எல்லாமே உங்களுடைய ஒரிஜினாலிட்டியை குறிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். எல்லா பிரச்சனைகளுக்கு இடையிலும் கடவுளோட அந்த ஆசீர்வாதம் பிளஸ்ஸிங் கண்டிப்பாக இருக்குது. ஏஞ்சல்ஸோட பிளஸ்ஸிங்கும் கண்டிப்பாக இருக்குங்க. நியூ பிகினிங் தான். இனிமேல் வந்து அன்புக்காக நீங்கள் எங்கெல்லாம் தேவையே இல்லை, அன்பு கொடுக்குற மாதிரி நிறைய ஊற்று மாதிரி வரும். அதனால் நீங்கள் கன்ஃபியூஷன் ஆகி பழசில் நடந்த விஷயங்கள்லாம் குறித்து நீங்கள் அதையே திங்க் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இது வந்து வேலைக்கு ஆகாதுங்க. உங்கள் வாழ்க்கை மாறணும்னா நம்ம தான் மாறணும். சில விஷயங்கள் வந்து பழசில் நடந்த விஷயங்களை விட்டுருங்க, அது பாஸ்ட்டு முடிஞ்சு போச்சு. புதுசாக நடக்க போகிற ஒரு விஷயம் என்னன்னே தெரியாது. அது தெரியாத ஒரு விஷயத்தை குறித்து நம்ம பயப்பட தேவையில்லை. இப்போது நம்ம கையில் இருக்கிறது இந்த ப்ரெசன்ட் மட்டும்தான். இந்த ப்ரெசண்ட்டில் நீங்கள் என்ன வந்து கரெக்டாக பண்ணுறீங்களோ, என்ன வந்து ஒரு ஒரு தெளிவாக அது வந்து யூஸ்ஃபுல்லாக உபயோகமாக நம்ம பண்ணுறோமோ அதுதான் பிற்காலத்தில் அது ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா கண்டிப்பாக இருக்கும். அதனால் உங்கள் மைண்டில் இப்போதைக்கு நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க ஏதாவது ஒரு விஷயம்னா, அது கவலைப்படுறது மூலமாக ஒன்று கூட மாற்ற முடியாது. பழசை மாற்ற முடியாது, மற்றவங்கள திருத்த முடியாது, உங்கள் வாழ்க்கையை திரும்ப சந்தோஷத்தை கொண்டு வந்து கொடுக்காது. நீங்கள் அதை மாதிரி யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் மாறணும் அப்படின்னா உங்களுக்குள்ளே நிறையா மாற்றிக்கணும். மற்றவங்கள மாற்றணும் மாற்றணும் அப்படிங்கிற ஏதாவது ஒரு தாட் இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து செல்லுபடியாகாது. அதெல்லாம் மறந்துடுங்க. இங்கே யாரும் நம்மளால் வந்து திருத்தப்பட முடியாது. யார் யாரையும் இங்கே திருத்த முடியாதுங்கிறது தான் உண்மை. அதனால் எந்த ஒரு பயமும் இல்லாமல் கவலையும் இல்லாமல் சப்கான்ஷியஸ் மைண்டில் நிறையா வந்து பதிஞ்சிருக்குல்ல, அந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் தூக்கி வெளியில் போடணும். இல்யூஷன் தான் நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா விஷயமே இல்யூஷன் தான். இது வந்து பெரிய ஒரு உண்மை தான் அப்படிங்கிற மாதிரிலாம் கொண்டு வந்துட்டு லைஃப்பில் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணிங்கன்னா இதுலேருந்து வந்து இதனால இந்த ஒரு தடைக்கல்னால உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுற முன்னேற்றம்லாம் தள்ளி போகுதுங்க. வேணாம். இது எப்படி தான் அடுத்த கார்டு வருதுங்கிறது அதையும் செக் பண்ணி பார்த்துலாம். ப்ளீஸ் ஸ்பிரிட், பார்க்குறவங்க இன்றைக்கி என்ன தெரிஞ்சுக்கணும் பாருங்கள். அதை எடுக்கல. வாவ், பார்த்தீங்களா எப்படி திரும்பி இந்த மாதிரி திரும்பி ஏதாவது எல்லா கார்டுமே திரும்புவாங்க. ஒரு கார்டு ரெண்டு கார்டு திரும்பும், எல்லா கார்டுமே திரும்புது. நிறைய போராட்டம் உங்களுக்குள்ளேயும் இருக்குது, உங்களுக்கு வெளியிலையும் நிறையா எதையோ எதையோ சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து அமைதியற்ற நிலைமை தான் உங்களுக்குள்ளே. தேவையில்லாத அடுத்தவங்க அதை சொல்லிட்டாங்க இதை சொல்லிட்டாங்கன்னு அதை குறித்து தான் நீங்கள் கவலைப்பட்டுகிட்டே இருக்கீங்க. உங்களுக்காக நீங்கள் வாழவே இல்லை. சில கான்ஃப்ளிக்ட் உங்களுக்குள்ளேயே இருக்குது. ஏன் இது இப்படி நடந்துச்சு, ஏன் அப்படி அது பண்ணாங்க அப்படின்னு நிறைய விதமான டிஸ்அக்ரிமெண்ட்ஸ் இருக்குது. எல்லா சுச்சுவேஷனுமே வந்து சரண்டர் பண்ணி நம்ம ஏற்றுக்கிட்டோம், அடாப்ட் பண்ணி போயிட்டோம், அந்த சுச்சுவேஷனை அடாப்ட் பண்ணி போயிட்டோம், எதுவுமே நம்ம ரெசிஸ்ட் பண்ணல அப்படின்னா நம்ம வாழ்க்கை இன்னும் அழகாக சந்தோஷமாக இருக்கும். அந்த ஒரு விஷயம் வந்து நம்ம தான் வந்து தெரிஞ்சு நடந்துக்கணும். அப்போ தான் நமக்குள்ள ஒரு ஒரு ஸ்டேபிள் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு எல்லாத்துக்குமே எல்லா விதமான கான்ஃப்ளிக்ட்டுக்கும் காரணம் நமக்கு வந்து மைண்டில் அமைதி இல்லை. அதை வந்து கொண்டு வரணும் அப்படின்னா வெளியில் நடக்கிற போராட்டத்தையும் விட்டுருங்க, உள்ளே ஏற்படுற அந்த போராட்டத்தையும் விட்டுருங்க, அமைதியை மட்டும் பிடிச்சிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கான அந்த கஷ்டத்தோட தீர்வு அந்த அமைதியில் கண்டிப்பாக கிடைக்கிறது. இதுக்கு மேலே கார்டு எடுக்கணுமா, ஜம்ப் ஆகுதான்னு பார்க்கலாமா? இது லாஸ்ட் கார்டுங்க, பார்க்கலாம் அது எப்படி திரும்புதானே. ப்ளீஸ் ஸ்பிரிட், இன்றைக்கி என்ன அவங்க பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கணும். நல்லா க்ளோஸில் வைக்கிறேன் பாருங்கள். எனக்கே இன்றைக்கி பாருங்கள்.
நிறைய விதமான ஹார்ட் பிரேக் இருக்குது. நிறைய பேருக்கு வந்து ஹார்ட் பிரேக் இருக்குது. என்னென்னா நம்ம வச்சு ஏமாற்றிருக்காங்க. நிறைய பெயினுங்க. இது வந்து லவ் மட்டும் சொல்ல முடியாதுங்க. லைஃப்லேயும் நிறையா பேர் அடிபட்டிருக்காங்க. அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்லேயும் நிறைய பேர் அடிபட்டிருக்கீங்க. அது ஒன்றுமே பண்ண முடியல. இன்னமும் வந்து அந்த கத்தியை வெளியில் எடுக்க முடியல. ஏன்னா ஒரு தடவை அது வந்து பட்டுருச்சு, காயம் பட்டுருச்சு அப்படின்னா அதை சரி பண்ணி வந்து பண்ண முடிகிற சுச்சுவேஷன் மாதிரி ஈஸியானது கிடையாது. அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து பணம் சம்மந்தப்பட்ட அந்த ஒரு ஒரு அதில் வந்து ஒரு முன்னேற்றம் இல்லாமல் ஃபினான்ஷியலில் ரொம்ப லேக்காக இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் இங்கே வந்து நிறையா தெரியுது. நிறைய பேர் வந்து வாழ்க்கையை வந்து ரொம்ப கம்மியாக செலவு பண்ணி தேவை ஒரு தேவை இருக்குன்னா அந்த தேவையை கூட பூர்த்தி பண்ண முடியாத அளவுக்கு வாழ்கிற மாதிரி அப்படி ஒரு கன்ஜஸ்டடான ஒரு லைஃப். ஏன்னா அந்தளவுக்கு வந்து ஒரு ஃபினான்ஷியலாக அபண்டன்ஸ் இல்லாமல் இருக்கீங்க. கண்டிப்பாக ஃபஸ்ட்டு கார்டே என்ன வந்திருக்கு நமக்கு, அதுக்கு ப்ரூவ் பண்ணுற மாதிரி தான் லாஸ்ட் கார்டு இது வந்திருக்கு. ஃபஸ்ட்டு கார்டு என்ன வந்திருக்கு நமக்கு? ஃபஸ்ட்டு கார்டு வந்து டென் ஆஃப் பென்டக்கல்ஸ். இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு கார்டு வந்து டென் ஆஃப் பென்டக்கல்ஸ் செலிப்ரேஷன் இருக்குது. அதனால் இனிமேல் பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் கவலைப்பட்டீங்க அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எதை பற்றியுமே நீங்கள் கவலைப்பட தேவையே இல்லை. எந்த விஷயம் குறித்தும் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. பணம் எல்லாமே அபண்டன்ஸ் தாங்க. இனிமேல் இதை இதெல்லாம் எதுக்குங்க பழசெல்லாம் குப்பையெல்லாம் குப்பையெல்லாம் கிளறிக்கிட்டே அவங்க அதை பண்ணாங்க இவங்க அதை பண்ணாங்க, நம்ம என்னங்க பண்ணணும் அது மட்டும் தான் பார்க்கணும். நம்ம வாழ்க்கையில் நெக்ஸ்ட்டு மூவ் என்ன, யாரோ என்னவோ பண்ணிட்டு போகிறாங்க, அவங்கள திருத்துற முயற்சிலாம் வேணாம், இங்கே வேலைக்கே ஆகாது. அதனால் நமக்கு அடுத்த ஸ்டெப் என்ன நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதுல தான் நம்ம வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். இதில் என்ன அழகாக டெலிவர் ஆகுது பார்க்கலாம். நிறைய இடங்களில் நான் சொல்லுவேன், செல்ஃபிஷாக இருங்க, செல்ஃப் லவ் பண்ணுங்கன்னு. கரெக்டாக அதை டினோட் பண்ணுற மாதிரியே ஒரு card. Be selfish in some places. சில இடங்களில் தேவைப்பட்டுச்சுன்னா செல்ஃபிஷாக இருக்கணும்னா கண்டிப்பாக செல்ஃபிஷாக இருங்க, தப்பு இல்லை. அப்போ தான் உங்களை காப்பாற்றிக்க முடியும். பவுண்ட்ரிஸ் அழகாக செட் பண்ணி நல்ல ஸ்ட்ராங்கான பவுண்ட்ரிஸ், இதை தாண்டி உள்ளே வர முடியாது. இல்லைங்க, நம்ம எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஈஸியாக நம்மளை வந்து ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரிலாம் இருந்தீங்க அப்படின்னா உங்களை ஏமாத்துறது உங்களுக்கே தெரியாது. நீங்கள் என்னமோ தியாகம் பண்ணுற மாதிரி நினச்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக உங்களை ஏமாற்றி அவங்க உங்களை நல்லா யூஸ் பண்ணிக்குவாங்க. கண்டிப்பாக பேலன்ஸ் கொண்டு வாங்க. பேலன்ஸ்லாம் கொண்டு வந்துட்டிங்கன்னா யார் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, எது வந்தாலும் சரி வரலைனாலும் சரி, நம்ம லைஃப் பேலன்ஸாக இருக்குங்க. பேலன்ஸ் குறிக்கிற வார்த்தை தான் ஜஸ்டிஸ் கார்டில் தராசு வந்துச்சு. நிச்சயமாக ஒன் டு ஒன் இது வந்து கனெக்ஷனாக தான் இருக்கும் இந்த ரீடிங் எல்லாமே. நீட் பாசிட்டிவிட்டி, உங்களுக்கு உண்டான விஷயம் என்ன? சந்தோஷமும் ஹாப்பினஸ் ப்ளஸ் நீட் பாசிட்டிவிட்டி, இது ரெண்டுமே இருந்துச்சு. ப்ளஸ் காடோட அந்த ஒரு பிளெஸ்ஸிங்ஸ், இது எல்லாமே இருந்ததுன்னா உங்கள் வாழ்க்கையில் அமோகமாக தான் இருக்க போகுது. அடுத்தது வந்து செலஸ்டியல் கார்ட்ஸ்லேருந்து சில விஷயங்கள் பார்க்கலாம்.
எனக்கு ரொம்ப பிடிச்ச டெக்னா இந்த டெக் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரொம்ப ஒரு ஒரு கனெக்டிவிட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லா டெக்குமே எனக்கு பிடிக்கும். பட் வந்து ரொம்ப கனெக்டிவிட்டியாக இருக்கும். நான் சொன்னேன்ல, பவுண்ட்ரிஸ் கண்டிப்பாக வந்து நீங்கள் செட் பண்ணணும். ஒரு ஸ்டே ஒரு ஹெல்த்தி பவுண்ட்ரிஸ் நீங்கள் செட் பண்ணால் தான் இது உங்களுடைய நலனுக்காக நீங்கள் பண்ணுற ஒரு விஷயந்தான். உங்களோட லிமிட்டு, அதாவது மற்றவங்க எந்த பகுதி வரைக்கும் வரலாம் உங்ககிட்ட, எந்த இது அது ஒரு அதுக்கு உண்டான லிமிட் என்ன, எமோஷ்னல் லெவல்லையும் மென்டல் லெவலையும் யாராவது வந்து நம்மக்கிட்ட கத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னா அதை நினச்சிக்கிட்டே நீங்கள் ஒரு வருஷம் ஃபுல்லாக யோசிச்சிட்டே இருந்தீங்கன்னா அங்கே நீங்கள் நீங்கள் தாங்க வாழலை. அந்த டைம்லாம் உங்களுக்கான டைம். இப்போ ப்ரெசென்ட்டில் இருக்கிறது அத்தனையும் உங்களுக்கான டைம். யாரோ வந்து உங்களை ஏதோ ஒன்று சொல்லிட்டாங்க, உங்களை ஏதோ திட்டிட்டாங்க, ஏதோ ஒரு காயம் கொடுத்துட்டாங்க, வந்து ஏமாற்றிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ஸ்டக்காகி நிற்கிற ஒவ்வொரு செகண்டும் கடவுள் நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்காக ஸ்பெஷலாக உங்களுக்கு ஸ்பான்சர் பண்ண ஒவ்வொரு நாளும் அப்படியே அது அது ஒரு புனிதமான நாளுங்க. அது அதை நம்ம தான் வந்து ஒரு ஒரு குப்பைக்காக நம்ம வேஸ்ட் பண்ணிவிடுவோம். நம்மளோட கண்ணீர் வந்து வைரம் மாதிரிங்க. அது வந்து தேவையில்லாமல் நிறையா விஷயங்கள் வந்து நம்ம வேஸ்ட் பண்ணுறோம். நம்ம வாழ்க்கையும் வேஸ்ட் பண்ணுறோம், நம்ம ஹெல்த்தை வேஸ்ட் ஸ்பாயில் பண்ணுறோம், நம்மளுடைய கண்ணீரை வேஸ்ட் பண்ணுறோம். மொத்தத்தில் எல்லாமே தொலைச்சிட்டு அப்படியே நிற்கிறோம். அர அற்ப எந்த ஒரு தகுதியுமே இல்லாத ஒரு விஷயத்துக்காக நம்ம அதை ஏங்கி நின்று நம்மளோட அந்த ஒரு குவாலிட்டி, நம்மளோட ஸ்ட்ரென்த்து, நம்மளுடைய பவர் எல்லாத்தையும், குவாலிஃபிகேஷன் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு வெறுமையாக நிற்கிறோங்க. நிச்சயமாக பேஷன்ஸ் தான் இந்த இந்த ஜேர்னியை பொறுத்த வரைக்கும் பேஷன்ஸ் ரொம்ப முக்கியம். ஏன்னா அமைதி தான் இப்போ வந்து உங்கள் கோல் நோக்கி உங்களை கூட்டிகிட்டு போகக்கூடிய ஒரு விஷயம் தான். ஒரே ஆர்ப்பாட்டமாக இருக்குது உங்களுக்குள்ளேயும் சரி வெளியிலையும் சரி. அந்த மாதிரி இருக்கும்போது உங்களால் நிறைய விஷயங்கள் வந்து பண்ண முடியாது. இது ஒரு எல்லாமே ஒரு ப்ராசஸில் இருக்குன்னு ஃபஸ்ட்டு நீங்கள் நம்புங்க. அந்த திங்ஸ் எல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு வந்து வெளிப்படும். கடவுளால் அன்ஃபோல்டு பண்ணப்படுங்க, திறந்து வைக்கப்படும், காட்டப்படும். அது நிச்சயமாக அதுக்கு வந்து ஒரு சில நேரங்கள் வந்து தேவைப்படுது. பொறுமையாக இருங்க. டெலிபதி, உங்களுடைய இன்ட்யூஷன் வந்து எப்படி கனெக்ட் ஆகுது அப்படின்னா மற்றவங்களுக்கு, அதாவது நீங்கள் நேசிக்கிறவங்களுக்கு அது எனர்ஜி மூலமாக டெலிபதிக்கலாக கனெக்ஷன் ஆகுங்க. டீப் அண்டர்ஸ்டாண்டிங்காக நடக்கும் கண்டிப்பாக. இது வந்து ஒரு யாருக்கும் தெரியாமல் ஒரு மறைமுகமான ஒரு ஒரு கனெக்ஷன் தான். இது வந்து யாராலையும் வெளியில் வந்து இருக்கிறவங்களால புரிஞ்சிக்க வைக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு லவ், அப்படிப்பட்ட ஒரு லவ் தான். அவங்க தான் வந்து ஓ நீங்கள் என்ன பேசினாலும் அவங்களுக்கு கேட்கும், அவங்க என்ன சொன்னாலும் உங்களுக்கு கேட்கும். அவங்க தான் உங்களுக்கு தேவையான ஆன்சரை பிடிச்சி வச்சுருக்காங்க உங்ககிட்ட கொடுக்காம. அப்படிப்பட்ட ஒரு சோல் தான் வந்து உங்களோட பார்ட்னர் சில பேருக்கு இருக்காங்க. டெலிபதிக்கலாக அவங்க வந்து அவங்க பார்ட்னரை ரீச் பண்ணிக்கிறாங்க. நல்லா இருக்குது கார்ட்ஸு. அடுத்தது நமக்கு என்ன கார்டு வரப்போகுது அப்படின்னா, டைம் இருக்குது, அதனால் நம்பர் கார்ட்ஸில் ஏஞ்சல் நம்பர் கார்ட்ஸ் ரொம்ப நாள் ஆச்சு ஏஞ்சல் நம்பர் கார்ட்ஸ் கொடுத்து.
Three triple one be prepared. கடவுள் உங்களை எதுக்கோ வந்து ப்ரிப்பேர் பண்ண சொல்கிறாங்க. சில விஷயத்த ஃபோக்கஸ் பண்ணி உங்களை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கும் போது நம்புங்க, கடவுள் தான் இங்கே எல்லாமே. எல்லா ட்ரஸ்ட்டும் அவர் மேலே வைங்க. நிச்சயமாக பேசாமல் இருந்தாங்கன்னா ஒரு சின்ன ஒரு கம்யூனிகேஷன் இருக்குது. எந்த விஷயம் இப்போதைக்கு நீங்கள் பார்க்குற இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல தள்ளி நீங்கள் போய் இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன், வேலை குறித்தோ அல்லது வாழ்க்கை குறித்தோ நீங்கள் போகிற மாதிரி இருந்ததுன்னா அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் பண்ணிக்கோங்க. அதை வந்து எதிர்த்துருந்தீங்க, ரெசிஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா எல்லாமே போராட்டமாக போயிடும். அதை அக்செப்ட் பண்ணிக்கும் போது நமக்கு எல்லா விஷயமும் சந்தோஷமாக இருக்கும். உங்களோட கோல் தான் எப்படி அங்கிட்டு இங்கிட்டு சுற்றி போனாலும் உங்கள் கோல் நோக்கி போகிறதுல ஒரு கண்டிப்பாக ஒரு அதில் ஃபோக்கஸ்டாக இருங்க. எவ்வளோ பெரிய சேலஞ்சஸ் உங்களுக்கு வாழ்க்கையில் எழுந்தால் கூட ஒரு ஓப்பன் மைண்டாக இருங்க. வேண்டாம், எது வந்தாலும் ஓப்பன், கடவுள்கிட்ட விட்டாச்சு. அது வந்து அதில் ஒரு நம்பிக்கை, உங்கள் மேலேயும் உங்கள் கடவுள் மேலேயும் நம்பிக்கை வச்சிங்கன்னா கரெக்டான டெசிஷன் அவரே எடுத்து கொடுத்துருவார். இல்லை நீங்களே அழகாக எடுக்கக்கூடிய அந்த ஒரு பவர் உங்ககிட்ட இருக்குங்கிறத சொல்லுவாங்க. ப்ரிப்பேர்டாக இருங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லைங்க. Listen to your gut. Gut அப்படின்னா அந்த ஒரு இன்ட்யூஷன் சொல்லுவாங்க தெரியுங்களா? உங்களுக்குள்ளே இருக்கிற intuition, trust, inner voice, guidance, positivity, இது எல்லாமே நீங்கள் வந்து நம்பணும். ஃபஸ்ட்டு நம்பினீங்கன்னா தாங்க ஒரு விஷயம் அந்த இடத்துல இருக்குது இருக்குன்னு நம்பினீங்கன்னா இருக்குது, இல்லைன்னா அந்த இடத்துல ஒன்றுமே இல்லை. நீங்கள் பாசிட்டிவிட்டியாக நீங்கள் மோட்டிவேட்டடாக இருக்கும்போது உங்களோட கோல்ஸாக இருக்கட்டும், ட்ரீம்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து இதுதான் உன்னோட கோல், இதுதான் உன்னோட ட்ரீம். நமக்கு எதுனே தெரியாதுங்க. கோல் தெரியாது, ட்ரீம் தெரியாது, எதை நோக்கி போகணும், லைஃப் பர்பஸ் என்ன எதுவுமே தெரியாது. இப்போ நீங்கள் வந்து பாசிட்டிவிட்டியாக நீங்கள் அதிகப்படியாக இருக்கும்போது உங்கள் கோல் என்ன, நீங்கள் எந்த பக்கம் போகணும் அப்படிங்கிற எல்லா விஷயமுமே வந்து கடவுள் காட்டி கொடுப்பாங்க. உங்களுக்குள்ளே ஒரு இன்னர் வாய்ஸ் இருக்குது, அதுதான் உங்களை வழி நடத்தி செல்லுது உங்கள் பாதையை நோக்கி. அதனால் சில நேரம் வந்து மெடிடேஷன் பண்ணும்போது தான் அந்த வாய்ஸ்லாம் உங்களால் கேட்க முடியும். கரண்ட்டு டெசிஷன் எப்படி எடுக்கணும், இந்த பிரச்சனையை எப்படி நம்ம சால்வ் பண்ணணும், எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிற நிறையா விஷயம்லாம் வந்து உங்களுக்கு தெரிய வருங்க. அதனால் உங்களோட இன்னர் கைடன்ஸை பொறுமையாக மெதுவாக கேளுங்க. அதுதான் உங்களை வந்து உங்கள் நீங்கள் எப்படி இனிமேல் அடுத்தது வேலை செய்யணும் அப்படிங்கிற நிறையா விஷயங்களை உங்களுக்கு காமிச்சு கொடுக்குங்க. அடுத்தது இப்போ சிவாப்பாவோட கைடன்ஸோட இன்றைக்கி ரீடிங் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். சிவாப்பா பார்க்குற உங்களுக்கு இன்றைக்கி என்ன கைடன்ஸ் கொடுக்குறீங்க? ஓம் சாண்டிங் பண்ண சொல்கிறாங்க. யூனிவர்சலோட சவுண்டு வந்து ஓம். அதை சொல்லி நீங்கள் வந்து சாண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஸ்பிரிச்சுவல் க்ரோத் ஸ்பெசிஃபிக்கலாக நீங்கள் இதை பண்ணும்போது உங்களுடைய க்ரௌன் சக்ரா வந்து அது வந்து ஃபோக்கஸ் ஆகும். கடவுள் கடவுளுக்கும் உங்களுக்கும் உண்டான கனெக்ஷன் எது வழியாக வரும் அப்படின்னா உங்களோட க்ரௌன் சக்ரா மூலம் தான். நீங்கள் மெடிடேஷன் பண்ண பண்ண உங்கள் க்ரௌன் சக்ரா ஓப்பன் ஆகி கடவுளுடைய அந்த டவுன்லோட்ஸாக இருக்கட்டும், இன்ட்யூஷன் வாய்ஸாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு கேட்க ஆரம்பிக்குங்க. ஓம் சாண்டிங்கிறது பிராணாயாமாவில் இருக்குது. மெடிடேஷன் பண்ணும்போது அந்த விஷயம் தான் நல்லா கற்றுக்கிட்டு, நல்ல ஒரு குரு கிட்ட கற்றுக்கிட்டு நீங்கள் பண்ண ஆரம்பிங்க. எப்பயும் நல்லதே நினைங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும்.